Tamil Nadu நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து தடைகளை தாண்டி வளர்ச்சியை நோக்கி மூன்றாயிரம் புதிய பேருந்துகள் வாங்கப்படும். கடைக்கோடி மனிதருக்கும் நலவாழ்வு.
நீண்ட நேரம் நம்முடைய தளபதி அவர்கள் இந்த துறையில் ஆற்றிருக்கிற பணிகளை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நீண்ட நேரம் உரையாற்ற வேண்டியிருக்கும். இந்த பணிகள் அனைத்தும் அவருடைய மேற்பார்வையில் அவருடைய உத்தரவின் பேரில் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மாநகரில் மீஞ்சூரிலே நூறு எம்எல்டி, நெம்மேலிலே நூத்தி பத்து எம்எல்டி, இதே நெம்மேலிலே நூத்தி ஐம்பது எம்எல்டி, அதுக்கும் பக்கத்திலே நானூறு எம்எல்டி என்று கடல் நீரை குடிநீராகும் திட்டத்தை எழுநூத்தி ஐம்பது எம்எல்டியை நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களே இருந்து அதை அடிக்கல் நாட்டியும் திறந்து வைத்திருக்கிறார்கள். அதுதான் சிறப்பு. ஆசிய கண்டத்திலே இந்த நிறுவனம் அமைந்திருக்கிறது. பத்தரை ஏக்கர் அளவிலே இது போல ஒரு நிறுவனம் எங்கும் அமைந்ததில்லை, அப்படி அமைந்திருக்கிறது. எனவே தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியமாக இருந்தாலும், மெட்ரோ வாட்டராக இருந்தாலும், சென்னை குடிநீர் வழங்கல் துறையாக இருந்தாலும், நம்முடைய முதலமைச்சர் இந்த ஆண்டு வடசென்னை பகுதியை பைப் லைன்கள் எல்லாம் இருக்கிற குழாய்கள் எல்லாம் ஐம்பது ஆண்டு காலம் அறுபது ஆண்டு காலம் ஆகிவிட்டது, அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்று கடந்த ஆண்டு சிஎம்டிஏ மூலம் ஒரு ஐநூறு கோடியும் இந்த ஆண்டு அரசின் மூலமாக ஒரு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடியும் தந்து வடசென்னை மக்களுக்கு கழிவு நீரை சிறப்பாக சென்று சேர்கிற அந்த பணியையும் துவங்கி வைத்திருக்கிறார்கள். மெட்ரோ குடிநீர் திட்டத்தை நூத்தி ஐம்பது எம்எல்டி இங்கு வருகிற போது எங்களுக்கு விட்ட எங்களுக்கு இட்ட ஆணை ஈசிஆர் ரோடு, அதிகமான குடிமக்கள் வந்திருக்கிறார்கள், நிறைய வீடுகள் வந்துவிட்டது, நிறைய எல்லாம் லாரியிலே பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு குடிநீரை வழங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவர் சொன்னதின் உத்தரவின் பேரில் தான் இந்த பணி இப்போது விரைவாக நடந்து முடிந்திருக்கிறது. இது ஓராண்டு காலத்திற்கு முன்பே முடிந்திருக்க வேண்டும். ஆனால் கொரோனா காலங்கள் தொட்டு ஓராண்டு காலம் பின்தங்கிவிட்டது. இப்போது ஒரு நிறுவனத்தை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் நூறு எம்எல்டி நூத்தி ஐம்பது எம்எல்டி என்றால் பத்து மண்டி பத்து எம்எல்டி இருபது எம்எல்டி என்று இருக்கும். ஆனால் நூத்தி ஐம்பது எம்எல்டியும் முடிந்து இன்றைக்கே நூத்தி ஐம்பது எம்எல்டி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த நிறுவனத்தை இன்றைக்கு முழுமையாக நிறுவனமாக தலைவர் அவர்கள் திறந்து வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, கோவை மாநகருக்கு கிட்டத்தட்ட நூத்தி எழுபது எம்எல்டி தண்ணீர் திறந்து வைத்தார் நம்முடைய இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து திறந்து வைத்தார்கள். நம்முடைய திருப்பூரிலே நூத்தி தொண்ணூத்தி மூணு எம்எல்டி இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் திறந்து விட்டு வைத்திருக்கிறார்கள். நமது மதுரைக்கு நூத்தி அறுபத்தி எட்டு எம்எல்டி வெகு விரைவில் இன்னும் பத்து நாள் இருபது நாட்களுள்ளாக அது திறந்து வைக்க இருக்கிறது. நான் இதை சொல்வதற்கு காரணம், நம்முடைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக துணை முதலமைச்சராக இருந்து தலைவர் கலைஞர் எழுபத்தி ரெண்டில் ஆரம்பித்த தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியமும் இந்த மெட்ரோ வாட்டர் சென்னை குடிநீர் வழங்கல் துறையும் அவர் பார்த்து அவர் கீழ் இது சிறப்பாக பணியாற்றிய காரணத்தால் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு இடங்களிலே கிட்டத்தட்ட நாலு கோடி ஐம்பத்தி மூணு லட்சம் மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வந்தது. தலைவர் அவர்கள் இந்த முறை முதலமைச்சராக பொறுப்பேற்று இந்த ரெண்டே முக்கால் ஆண்டு காலத்தில் இதுவரை ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட நீர் குடிநீர் வழங்கப்பட்டு விட்டது. இன்னும் ஆறு ஏழு மாதத்துக்குள்ளாக மேலும் இன்னும் ஒரு கோடி மக்களுக்கு வழங்கக்கூடிய திட்டங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புதிய திட்டங்கள் நடைபெறுவது மட்டுமல்ல, பழைய திட்டங்கள் நூத்தி பதினேழுக்கு மேற்பட்ட இடங்களிலே குழாய்களை மாற்றி அமைக்கிற திட்டங்களும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இந்த துறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஐந்தாண்டு காலம் முடிவுறும் போது தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை எட்டு கோடி பேர் என்று சொன்னால் ஏழு கோடி ஐம்பது லட்சம் பேருக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி இந்த துறையை சிறப்பு செய்திருக்கிறார்கள். எனவே இந்த தமிழ்நாட்டில் எங்குமே இல்லை கடல்நீரை குடிநீர் ஆகும் திட்டம் இவ்வளவு பெரிய சின்ன இடத்திலே இவ்வளவு அதிகமான எம்எல்டி ஒரு உருவாக்கி தருகின்ற அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் வந்து திறந்து வைத்தது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. தலைமை செயலாளர் அவர்கள் சொன்னது போல எங்கள் துறைக்கு வருகின்ற பெருமைப்படுத்திய உங்களை மீண்டும் நாங்களும் வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன். வணக்கம், நன்றி.